ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். ஆர்கே நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் TTV தினகரன் புதிய கட்சி ஒன்று தொடங்கியிருக்காரு, கொடியையும் அறிவிச்சிருக்காரு. ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. TTV தினகரனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் சசிகலாவுடைய பின்னணியிலிருந்து வந்த ஒரு முக்கியமான ஒரு நபர். சமீபத்தில் நடந்த ஆர்கே நகர் தொகுதியில் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வின் பண்ணார். இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். மதுரை மேலூரில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் தனது கட்சிக்கான கொடியையும் கட்சியையும் அறிவிச்சிருக்காரு. கட்சிக்கான பெயர் வந்து அம்மா முன்னேற்ற கழகம். கட்சியினுடைய கொடியில கருப்பு, வெள்ளை, சிகப்பு இந்த மூன்று நிறங்களும் இடம்பெற்றிருக்கு. இடையில வெள்ளை பகுதியில் Jayalalitha வுடைய படமும் இடம்பெற்றிருக்கு. கட்சிக்கான திட்டங்கள், கட்சிக்கான கொள்கைகள் அப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, காவிரி பிரச்சனையை தீர்த்து வைப்பது, அதே மாதிரி துரோகிகளை வென்று அதிமுகவை மீட்பது தான் அப்படின்னு சபதம் போட்டிருக்காரு TTV தினகரன்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.